வாய்மொழியும் எந்தன் தாய்மொழியும் இன்று வசப்படவில்லை அடி.
வயற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷம் வருஷமடி.
கண்கள் எல்லாம் என்னை பார்ப்பது போல் ஒரு தயக்கமும் தோன்றுதடி.
இது ஸ்வர்க்கமா நரகமா சொல்லடியுள்ளபடி.
நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய்.
செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய். அற்றை திங்கள் அந்நிலவில் நெற்றித் தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயாய். அற்றை திங்கள் அந்நிலவில் நெற்றித் தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயாய். மங்கை மான்விழி அம்புகள் என் மார்துளைத்ததென்ன?
பாண்டி நாடனை கண்ட என் மனம் பசலை கொண்டதென்ன? மங்கை மான்விழி அம்புகள் என் மார்துளைத்ததென்ன? பாண்டி நாடனை கண்ட என் மனம் பசலை கொண்டதென்ன?
நிலாவிலே பார்த்த வண்ணம் கனாவிலே தோன்றும் இன்னும்.
நிலாவிலே பார்த்த வண்ணம் கனாவிலே தோன்றும் இன்னும்.
இளைத்தேன் துடித்தேன் பொறுக்கவில்லை.
இடையில் மேகலை இருக்கவில்லை.
என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டே.
எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டே.
உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தே.
காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டே.
எந்தன் கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றே. என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டே.
என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே. அற்றை திங்களன் நிலவில் நெற்றித் தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயா. அற்றை திங்களன் நிலவில் நெற்றித் தரள நீர்.